ஆயுத பூஜைக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போகிறோம்? ஆவலோடு காத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் இதோ இந்த வீடியோவில் மெகா பரிசு, மெகா ஆஃபர். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்தியாவில் எந்த நிறுவனமும் செய்திடாத மாபெரும் சாதனை. மக்களால் உருவாக்கப்பட்ட நாங்கள் மக்களுக்காகவே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். இந்த சமுதாயத்தால் வளர்க்க வளர்க்கப்பட்ட எங்கள் நிறுவனத்தின் மூலம் இந்த சமுதாய மக்கள் பயன்பெற வேண்டும், அவர்கள் வாழ்வு மேம்பட வேண்டும், அடித்தட்டு மக்களும் வாழ்வாதாரத்திற்கு எளிதாக சம்பாதிக்கும் வகையில் சுய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழில் புதிய பரிமாணத்தை நமது நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. வணக்கம், Vasudevan, chairman, Atma social welfare trust மற்றும் Fiji pure group of companies, Tiruppur. புதிய அறிமுகம். பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழில் புதிய பரிமாணத்தில் அறுபதாயிரம் ரூபாய் செலுத்தி அறுபதாவது நாள் இயந்திரத்தை பெற்று அறுபது மாசம் தொழில் செய்து இயந்திரத்தை திரும்ப ஒப்படைத்தால் அறுபதாயிரத்தை திரும்ப பெறலாம். அறுபது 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 அறுபது. நாளை அறிமுகம். இந்த திட்டத்தில் அனைத்து விதமான மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கும் தொழிலை அடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு செல்கிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் பெண்கள், வயதானவர்கள் இந்த தொழிலை செய்து குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் புதியதொரு திட்டத்தை நமது பிஜிடெக்ஸ் நிறுவனம் அறிமுகப்படுத்துகிறது. ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், அதன் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நாம் அறுபது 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 இந்த திட்டத்தை வடிவமைத்திருக்கிறோம். இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இந்த தொழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து விஸ்வரூப வெற்றியாக ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் செய்து கொண்டிருப்பது அனைவரும் அறிந்ததே. இந்த இயந்திரத்தை வாங்கி நீங்க தொழில் செய்வதற்கு அனைத்து உதவிகளையும் நம்ம நிறுவனம் செய்கிறது. இந்த இயந்திரத்தில் ஆல்ரெடி நம்ம நாலு மாடல் இயந்திரத்தை கொடுக்குறோம். பேசிக் மாடல் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா, ஃபார்வர்ட் ரிவர்ஸ். அடுத்த model hundred percent dust free, அந்த இயந்திரங்கள் வந்து தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா. ஒரு இயந்திரத்தில் ரெண்டு பேர் உட்கார்ந்து செயல்படக்கூடிய இந்த இயந்திரம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. இதுலேயே டஸ்ட் ஃப்ரீ இயந்திரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இதற்கு தேவையான மூலப்பொருளை இலவச டோர் டெலிவரியில் நமது நிறுவனம் கொடுக்குது. தேவையான அந்த துணியை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. இந்த இயந்திரத்தின் மூலம் பிரித்தெடுத்த அந்த நூலை எண்பது ரூபாய்க்கு நம்ம பைபேக் எடுக்கிறோம். இதை எல்லாமே பத்தாண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் செய்யறோம். இஎம்ஐ வசதியில் இந்த இயந்திரங்களை கொடுக்கிறோம். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து மிக சிறப்பாக நமது நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பொன்னான வாய்ப்பு. வரும் ஆயுத பூஜை வரை நமது வாடிக்கையாளர்களை உற்சாகப்படுத்தவும் சுயதொழில் தொடங்குபவர்களை ஊக்கப்படுத்தவும் மாபெரும் சலுகையாக இந்த எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மிஷின் நீங்க புக் பண்ணீங்கன்னா இருநூறு கிலோ துணி உங்களுக்கு இலவசமாக உடனே கொடுக்கிறோம். தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தி ஐயாயிரம் மிஷின் புக் பண்ணீங்கன்னா டஸ்ட் ஃப்ரீ முந்நூறு கிலோ துணி உங்களுக்கு இலவசமாக கொடுக்கிறோம். இந்த டஸ்ட் ஃப்ரீ மிஷின் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஐநூறு கிலோ துணி வந்து இலவசமாக கொடுக்கிறோம். இந்த இலவச துணியை வைத்து நீங்க ரொட்டேட் பண்ணி இந்த வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். இதற்கு எக்ஸ்ட்ரா முதலீடு தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இயந்திரத்திற்கு உண்டான முழு தொகையையும் நீங்கள் செலுத்த வேண்டும். இதற்கு தேவையான துணி ஒரு இயந்திரத்திற்கு ஒரு டன், அதற்குரிய தொகையை செலுத்தினால் அத்தோடு சேர்த்து இந்த இலவச துணியும் உங்களுக்கு கிடைக்கும். இலவச டெலிவரியில நாங்கள் இதை கொடுத்துருவோம். அதுபோலவே நாளை முதல், நாளைக்கு வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆயுத பூஜை வரை நீங்க எடுக்கக்கூடிய இந்த இயந்திரங்கள் இலவச டோர் டெலிவரியில உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். அப்போ வரும் ஆயுத பூஜை வர தொழில் செய்பவர்கள் இந்த இயந்திரத்தை புக் பண்றவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியில இந்த மிஷினும் அனுப்பி வைக்கப்படும். முன்னாடி புக் பண்ணவங்களுக்கோ இல்லை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணவங்க டெலிவரி எடுக்கிறவங்களுக்கோ இது பொருந்தாது. நாளை முதல் வரும் ஆயுத பூஜை நாள் வரை புதியதாக தொழில் தொடங்க விருப்பமுள்ளவர்கள் முழு தொகையும் செலுத்துவீர்களானால் இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காஸ்ட் டு காஸ்ட் சேல், இயந்திரத்தினுடைய தயாரிப்பிலேயே மொத்த தொகையும் உங்களுக்கு வழங்கும் வகையில் ஒரு மெகா திட்டத்தை ஆயுத பூஜை சிறப்பு சலுகையாக நமது நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. ஒரு ரூபா கூட லாபம் இல்லாமல் காஸ்ட் டு காஸ்ட் சேல் இதை வந்து மக்களுக்காக நமது நிறுவனம் இப்போ கொடுக்குது. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி சலுகை விலையில் நீங்கள் தொழில் தொடங்கலாம். எல்லாருக்கும் தோணும், நிறைய பேருக்கு அப்படிங்கிறது பணம் குறைவாக இருக்கிறது, இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்தால் எப்படி இந்த இலவச டெலிவரி கிடைக்கும்ன்ற மாதிரி நிறைய சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. எல்லாருக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, தமிழகத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழிலை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஒரே நிறுவனம் நம்ம நிறுவனம் மட்டும்தான். வாடிக்கையாளர்கள் புக் பண்ணி வேணான்னு கேன்சல் பண்ணா கூட அந்த பணத்தை முறையாக அவர்கள் வங்கி கணக்கில் செலுத்தும் நிறுவனம் நமது நிறுவனம் மட்டும்தான். பைபேக் என்ற ஒரு கான்செப்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்று வரை சிறப்பாக செய்து கொ- செய்து கொடுப்பது மட்டுமல்லாமல், இல்லை திரும்ப நாங்க வாங்க அப்புறம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றதே கிடையாது. எப்போ வாடிக்கையாளர் போன் பண்ணாலும் உடனடியாக நீங்கள் உங்களுடைய நூலை அனுப்பி அதற்குரிய தொகையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை பைபேக் என்ற ஒரு சிஸ்டத்தை கரெக்டா ஆபரேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரே நிறுவனம் நம்ம மட்டும்தான். இந்த தொழிலை பல்வேறு நிறுவனங்கள் எங்ககிட்ட இயந்திரத்தை வாங்கியவர்கள், எங்களுக்கு சப்ளை பண்ணவங்க, புதியதாக இயந்திரத்தை வாங்கி தயாரிப்பவர்கள் பல்வேறு வழிகளில் இந்த தொழிலை முயற்சித்தாலும் எங்கள் நிறுவனம் போல அவர்களால் எந்த ஒரு சலுகையும் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க முடியாது. காரணம், மக்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனம், மக்களால் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நிறுவனம், மக்களின் பேராதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிறுவனம். நீங்க இந்த தொழிலை ஆரம்பித்து செய்வதற்கு உண்டான உதவிகளை எந்த அளவிற்கு எங்கள் நிறுவனம் செய்கிறதோ அதே அளவிற்கு இந்த தொழிலை நீங்கள் கைவிட நினைத்தாலும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நீங்கள் வாங்கிய இயந்திரத்தை கொடுத்து அதற்குரிய தொகையை பெற்றுக்கொள்ளும் வகையில் அந்த திட்டத்தையும் நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது அனைவருக்கும் தெரியும். சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொழிலை எப்படி செய்வது என்று தெரியாமல் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் வெற்றியாளர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் தோல்வி என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். ஒரு ஓட்டப்பந்தயத்துல நூறு பேர் ஓடினாலும் எல்லாருமே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் வர முடியாது. அது போலவே எல்லாரும் தோல்வியும் அடைய அடையறதில்லை. ரெண்டு மூணு பிளேஸ் இருக்கு. அது போலவே இந்த தொழிலில் மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக தொழிலை செய்து அதன் மூலம் சிறப்பாக சம்பாதித்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வாடிக்கையாளர்கள் ஒரு சுய தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா எந்த தொழிலை தொடங்கலான்னு நீங்க யூடியூப்ல தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தொழிலை தேர்ந்தெடுங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய தொழில் வாய்ப்புகள் இருப்பது போல் இருந்தாலும் எந்த நிறுவனமும் எங்கள் அளவிற்கு உங்களுக்கு உதவி செய்து இந்த தொழிலை செய்வது இல்லை, செய்ததும் இல்லை. அப்போ கடந்த நான்கு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களிடம் இயந்திரங்களை பெற்று தொழில் செய்பவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களிடம் இயந்திரத்தை பெற்று தொழில் செய்ய இயலாதவர்கள் கூட திரும்ப ஒப்படைக்கும் போது அவர்கள் பாதிக்காத வகையில் அந்த இயந்திரங்கள் திரும்ப பெறப்பட்டு அதற்குரிய தொகை அவர்களுக்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மறைக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. காலதாமதம் எங்க கிட்ட இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அதிக எண்ணிக்கையில் இயந்திரங்கள் புக் ஆகும் போது குறித்த காலத்தில் எங்களால் சில நேரங்களில் கொடுக்க முடிவதில்லை. ஆனாலும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் செலுத்திய தொகையை திரும்ப கேட்கும் போது எந்த விதமான தடங்களும் சொல்லாமல் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து கொண்டிருக்கும் நிறுவனமும் எங்கள் நிறுவனம் மட்டும்தான். மக்களின் நன்மதிப்பை பெற்று ஒரு ட்ரஸ்டட் நிறுவனமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களது ஒத்துழைப்போடு. அப்போ பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து இந்த தொழிலை வளர்த்து கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது தமிழகத்தில் ஒவ்வொரு இல்லத்திலும் இந்த தொழில் செய்யப்பட வேண்டும், அதன் மூலம் அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்பட வேண்டும் என்ற மாபெரும் தொலைநோக்கு பார்வையோடு அறுபது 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 இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். வெகு விரைவில் அந்த இயந்திரம் காட்சிக்காக உங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். இது மிகப்பெரிய ஆஃபர், ஆயுத பூஜை ஆஃபர். அதனால பணத்தை வச்சுக்கிட்டு என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சிந்திக்கிறவங்க, என்ன ஆஃபர் கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்றவங்க, நீங்க எல்லாரும் உடனடியாக இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கும் தொழிலில் இணைந்து கொள்ளுங்கள். வெற்றி தொழில், விஸ்வரூப வெற்றி பெற்ற தொழில், அனைவராலும் செய்யப்படும் தொழில், அனைவரின் நன்மதிப்பை பெற்ற தொழில், அனைவர் பாராட்டு பெற்ற தொழில், வெகு எளிதாக செய்யக்கூடிய தொழில், எல்லா பொருளையும் எளிதாக விற்கக்கூடிய வகையில் உள்ள தொழில். இப்படிப்பட்ட ஒரு தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம் ஒரு பாதுகாப்பான தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய நபராக மாறுவீர்கள். வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் எங்கள் குழுமத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.